கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, விழிப்போடு இருப்பதும் பொறுப்போடு இருப்பதும் ஒரு ஊழியனுக்கு மிகவும் அவசியம் என்பதை இன்றைய இறைவாக்கு நமக்கு சொல்கிறது. தொலைதூரத்தில் சென்ற தன்னுடைய தலைவர் மீண்டும் வருவார் என்று ஆவலோடு விழிப்போடு பொறுப்போடு காத்திருக்கின்ற ஊழியன் பாராட்டப்பெறுகிறார். அவர் தன்னுடைய வேலைகளை பொறுப்புடன் செய்ததனால் தன்னுடைய தலைவரை அவர் வீட்டிற்குள் வர அனுமதிக்க அவரே செல்கிறார். ஏனென்றால் இந்த ஊழியன் விழிப்போடு இருக்கிறார், பொறுப்போடு இருப்பதனால் தன் தலைவன் அந்த வீட்டிற்கு வருவதற்கு அவர் வழியை ஆயத்தம் செய்கிறார். ஒவ்வொரு நாளும் இயேசுவை நம் உள்ளே வந்து அமர்ந்து நம்மோடு பேச, நம்மோடு உறவு கொள்ள, நம்முடைய நல்லவைகளிலும் சாதனைகளிலும் கலந்து கொள்ள, நாம் செய்கின்ற தவறுகளில் நம் அருகில் நின்று சுட்டிக்காட்ட இயேசுவை நாம் அனுமதிக்க வேண்டும். இயேசு நம்மோடு இருப்பதை நாம் தான் அனுமதிக்க முடியும். அவராக வந்து நான் கூடவே இருப்பேன் என்று சொன்னாலும் அனுமதிப்பது நம் கையில்தான். விழிப்போடும் பொறுப்போடும் நின்று கொண்டிருந்தால் இயேசுவை நாம் அனுமதிக்க முடியும். இயேசுவை நாம் அனுமதிக்கவில்லை என்றால் பொறுப்பற்ற ஊழியன் அடி வாங்குவது போல பல நேரங்களில் நாம் அடி வாங்குவோம். எனவே ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்வில் நடைபெறுகின்ற எல்லா விஷயத்திலும் பொறுப்புடனும் விழிப்புடனும் இருக்க அழைக்கப்படுகிறோம். நம்மை சுற்றி தீமைகள் இருக்கின்றன, எனவே விழிப்புடன் இருக்க வேண்டும். நம்மை சுற்றி தீய மனிதர்கள் வாழ்கிறார்கள், எனவே விழிப்புடன் இருக்க வேண்டும்.
நமக்கு பொறுப்புகள் தரப்பட்டிருக்கின்றன. எனவே பொறுப்புடன் இருக்க வேண்டும். நாம் பல மனிதர்களுக்கு பொறுப்புள்ளவர்கள் என்பதை எப்பொழுதும் நாம் மறந்துவிடக்கூடாது. இவைகள் எல்லாவற்றிலும் கடவுளை நம் வாழ்க்கையில் இவற்றின் பொறுப்போடும் விழிப்போடும் இருந்து கொண்டு அனுமதிக்கின்ற போது நம் வாழ்வு வளமையாக இருக்கும். எனவே எந்த நேரத்தில் இறைவன் வந்தாலும், எந்த நேரத்தில் ஆண்டவரின் பிரசன்னம் நமக்கு தேவைப்பட்டாலும் விழிப்போடு காத்திருக்கின்ற ஊழியனைப் போல நாம் இருக்க வேண்டும். நம்முடைய இறப்பு எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் நாம் விழிப்போடு இருக்க வேண்டும், பொறுப்புடன் இருக்க வேண்டும். நம்மிடம் கொடுக்கப்பட்ட பணிகளை பொறுப்புடன் நிறைவேற்றி கொண்டு நம்முடைய நேரங்களை ஆண்டவருக்காக செலவு செய்து கொண்டு ஆண்டவர் வருகின்ற வேளையில் அவரை எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் செய்கின்ற வேலைகளில் அவர் நம்மோடு வந்து தங்கியிருக்கிறார். அதை அனுமதிப்பது நம் கையில். இயேசு வேண்டாம் என்று கதவை பூட்டிக் கொள்ளலாம். இயேசு நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் உஸ்திரப்படுத்தி தெரிந்து கொள்கின்ற போது இறைவனின் பிரசன்னம் நம்மை வழிநடத்தும். நாம் இயேசுவை விட்டு தூர ஓடிவிட முடியாது. ஏனென்றால் நாம் அவர் பணியாளர்கள். அவருக்காக என்றென்றும் காத்திருக்க அழைக்கப்படுகிறோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை வழிநடத்துகிறீர், எங்களை காக்கிறீர். நாங்கள் உம்முடைய ஊழியர்கள். உம்முடைய ஊழியர்கள் உமக்கு கீழ்ப்படிய வேண்டும். உம்முடைய ஊழியர்கள் உம்மோடு இருக்க வேண்டும். உம்முடைய ஊழியர்கள் நீர் சொல்லுவதை கேட்க வேண்டும். எப்பொழுதும் நாங்கள் எங்கள் விருப்பம் போல நாங்கள் செய்துவிடாமல் உம்மை எங்களுடைய வீட்டில் ஏற்றுக்கொண்டு, எங்கள் இதயத்தில் ஏற்றுக்கொண்டு, எங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு உம் பிரசன்னத்தினால் வளமையாய் வாழ வரம் தார். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.